வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து இது போல மரங்கள் வளர்க்க வேண்டாம். எதற்காக அப்படி பார்க்கும் பொழுது, ஆதி காலத்துல சொன்ன குறிப்புகள் தான் அனைத்தும். இப்போ உதாரணத்துக்கு வீட்டில் வந்து அரச மரம், ஆலமரம், அதே போல புளிய மரம்லாம் வளர்க்கும் பொழுது அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கட்டடங்களை போல கிடையாது. நம்மளுக்கு சாதாரண மண் வைத்து கல் வைத்து கட்டப்பட்ட கட்டடங்கள் தான். இப்போ வேர் என்பது பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஊடுருவக்கூடிய, அதிக அளவில் சென்றடையக்கூடிய ஒரு நிலையில இருப்பதனால வீடுகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற ஒரு காரணத்திற்காக இந்த போல மரங்கள் வந்து வீட்டில் வந்து வளர்ப்பது தவிர்க்கப்பட்டது. வீட்டில் மரங்கள் வைக்கும் பொழுது, அதாவது இப்போ முருங்கை மரம் வந்து வீட்டில் வைக்கக்கூடாதுன்ற ஒரு காரணம் உண்டு. எதற்காக அப்படி சொல்லப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை காலங்களில் வந்து கம்பளி பூச்சி வருவதனால இது போல மரங்கள் வந்து வைக்க வேண்டாம். வாழை மரம் வந்து ஃப்ரண்ட்ல வைக்க வேண்டாம், பின் ஸ்தானத்துல நம்மளுடைய வீட்டோட பின்புறத்துல தாராளமா வைக்கலாம். அது எதற்காக சொல்லப்பட்டது என்று கூறும் பொழுது, மழை காலங்கள்ல காத்தும் மழையும் அதிகமாக வரக்கூடிய நிலைகள்ல அந்த மரங்கள் சாயக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அது வந்து வாழை மரம் வந்து சாய்வது வந்து தவறான ஒரு விஷயம். அதாவது நம்மளுடைய மின் வீட்டோடைய முன்புற ஸ்தானத்துல இது போல நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. அதற்காக தான் தோட்டத்துல வந்து அந்த காலத்துல வந்து வாழை மரம் என்பது பயிரிடப்பட்டு வளர்க்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கள்ளு செடி வந்து வைக்கக்கூடாது. எதற்காக அப்படின்னு பார்க்கும் பொழுது, முள்ளுகள் அதிகமாக இருந்ததுனால குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற ஒரு காரணத்திற்காக தவிர்க்கப்பட்டது. அதே போல எருக்கன் செடியும் சரி. இப்போ எருக்கனை பொறுத்த வரைக்கும் அந்த எருக்கன் பூவுடைய பால் வந்து ஒரு சில உடம்புல வந்து ஒரு சில ரியாக்ஷன் ஏற்படும் காரணத்திற்காக அது போல செடிகள் வந்து வீட்டில் வந்து வளர்க்கப்படலை. உதாரணத்துக்கு வந்து நம்ம வெள்ளை எருக்கு வந்து வீட்டுக்கு வந்து வெளியில வளர்க்கலாம். உள்ள வளர்க்கும் பொழுது அந்த பூவுடைய அந்த பாலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணும் பொழுது நம்மளுடைய நகைக்கல்ல படுவதும் சரி, இல்லை ஸ்கின்ல பட்டாலும் சரி, கண்ணில் பட்டாலும் சரி, ஒரு சில விளைவுகள் ஏற்படக்கூடும். இதற்காக தான் ஒரு சில மரங்கள் வந்து வளர்க்கக்கூடாது என்ற ஒரு கோட்பாடு இருந்தது. முள்ளு செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரோஜா செடி என்பது வளர்க்கலாம், அது தவறு இல்லை. மற்ற முள்ளு செடி வந்து வளர்க்கும் பொழுது ம மனிதர்களுக்கு சில பாதிப்பு ஏற்படும் என்ற, அதாவது நம்ம நடக்கும் பொழுதும் இல்லை நம்முடைய உடம்புல கீறக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் காரணத்திற்காக அந்த முள்ளு செடியெல்லாம் வந்து அந்த காலத்துல வந்து வளர்ப்பது தவிர்க்கப்பட்டது. தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு தென்னை மரம் வந்து வீட்டில் இருக்கக்கூடாது. ரெண்டு மூணு இது போல நிலைகளில் வந்து தென்னை மரம் என்பது வளர்க்கலாம், தவறு இல்லை. பனை மரம் வந்து அந்த காலத்துல இருந்து நம்ம வீட்டில் வந்து வளர்ப்பது கிடையாது. இதுவும் வந்து தோட்டத்துல வந்து வளர்க்கப்பட்ட ஒரு நிலையை தான் வந்து தென்னை மரம் தாராளமாக வளர்க்கலாம். அதே போல செடிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, முள்ளு நிறைந்த செடிகளை வந்து வளர்க்க வேண்டாம். வாசனை உள்ள பூக்கள் வந்து தாராளமா இருக்கலாம், தவறு என்பது கிடையாது. இதெல்லாம் வந்து முக்கியமா அந்த காலத்துல சொல்லப்பட்ட ஒரு நிலைகள் தான். நன்றி, வணக்கம்.